ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்னோட பெரிய பையனோட பர்த்டே வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், 1.5 மாதம் லீவில் எடுத்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன்னு. அந்த 1.5 மாதம் லீவில் ஃபர்ஸ்ட் வீடியோ என்னோட பெரிய பையனோட பர்த்டே வீடியோ தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்தடுத்து எங்கெங்கே போகணும் அப்படின்ற வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எண்டில் லாஸ்ட் இயர் 6th birthday இந்தியாவில் கொண்டாடணும். ஸோ அந்த வீடியோ இந்த வீடியோட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது மொதல் நாள் நைட்டு மறுநாள் காலைல டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் ஊதி போட்டுட்டு இருந்தோம். அவன் மட்டும் ஹாலில் தூங்கிட்டு இருந்தான். ஸோ அவன் மேலே பலூனை வச்சு வச்சு எடுத்தான் எந்திரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு 12 மணிக்கு அவன் எந்திரிக்கிற மாதிரி இல்லை, நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் மறுநாள் காலைல எந்திரிச்சு பலூனெல்லாம் ஊதி போட்டு பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ஆக்சுவலாக அன்றைக்கி நாங்கள் மட்டும்தான் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருந்தோம். காலையில் பலூன் ஊதலைன்னா பார்த்துட்டு ஷாகித் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிடணுமா, அவனும் லீவில் தானமா இருக்கான், அவனும் வரணுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு காலையில தான் 3 ஃபேமிலிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோம். ஸோ அவங்களும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஆளுக்கு ஒரு வேலையாக பிரிச்சுக்கிட்டாங்க. சமையல் ஃபுல்லாக நான் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறேன்னாங்க. டெக்கரேஷன் ஃபுல்லாக என்னோடய தம்பி முடிச்சிட்டான். நானும் பசங்களை எல்லாம் குளிச்சு விட்டு அவங்கள ரெடி பண்ணி கீழே கூப்பிட்டு வந்து 11 மணிக்கு அவங்களும் வந்துட்டாங்க. எல்லாரும் கேக் கட் பண்ண ரெடி ஆகிட்டோம்.
கேக் கட் பண்ணும்போது டிவியில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பாட்டெலாம் ஆட் பண்ணோன்னா காப்பிரைட் ஆகும் வீடியோக்கு. ஸோ அதனால தான் அதை ஆட் பண்ணலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணோன்னே ஸ்ரீகுட்டிக்கு வந்து நான் ஊதலை, எல்லோரும் ஊதிட்டாங்க, நான் ஊதலை அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுதுட்டு இருந்தா. ஸோ அடுத்து திரும்ப பற்ற வச்சு அவளையும் ஊத வச்சாச்சு. ஸோ ஊதினோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அவளுக்கு. அடுத்தது வந்து கேக் கட் பண்ணி எல்லாம் ஒன்றும் பின்ன பக்கத்தில் இருக்கவங்களை யாரையும் பார்க்கல, ஒரு ரெண்டு பேர் மட்டும் மாற்றி மாற்றி தின்னுட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்து ஹஸ்பண்ட் வந்து கேக்கை தூக்கிட்டு ஒரு பிளேட்டில் மட்டும் கொஞ்சமாக வச்சு எல்லோரும் ஊட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்து ஊட்ட சொல்லிட்டு இருந்தோம். அவனும் ஊட்டி விட்டான், மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு அடுத்து எல்லாருமே வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து எல்லாத்துக்கும் பிளேட்டில் கேக் வச்சு கொடுத்தோம். ஸோ எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டாங்க சாப்பிட. இட்லி சட்னி சாம்பார், அப்புறம் கூட கிழங்கு மசாலாவும் வச்சுருந்தாங்க. ஸோ கிழங்கு மசாலா தோசை, அது கூட ஃபஸ்ட்டு இட்லி இதெல்லாம் சட்னிலாம் சாம்பார் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தோசை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க ஹஸ்பண்டு. அன்றைக்கி காலையில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லும்போது காலையில் பக்கத்து வீட்டு ஆண்டியும் பார்த்தோம். வீட்டில் இல்லாத மாதிரி இருந்துச்சு, காரும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் ஆண்டி வந்து வெளியில் கார்டனில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்துட்டு சஜித்தும் சொன்னான், ஆண்டி பின்னாடி வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் போய் கூப்பிட்டாங்க, வாங்க ஆண்டின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்துங்க சாஹித்து பிளேட்டில் கேக் எடுத்துகிட்டு போய் அவனே கொடுத்தான், எனக்கு பர்த்டே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வாங்க ஆண்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் இட்லி சட்னினா ரொம்ப பிடிக்கும். காரம் இல்லாமல் ஸ்பைசியாக இல்லாமல் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க இங்கிலீஷ்காரங்களாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மீடியமாக தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றாங்களே குட்டீஸ்லாம். ஃபஸ்ட்டு இட்லி தோசை சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிட்டு அடுத்து அவங்களுக்கு சீஸ் தோசை மசால் தோசை இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்ருந்தாங்க ஹஸ்பண்டு. குட்டீஸ்க்கெலாம் வந்து cheese dosa, chocolate dosa, Nutella chocolate இருக்கு இல்லையா, ஸோ அது வச்சு போட்டு கொடுத்துட்ருந்தாங்க. அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க சாக்லேட் தோசை. ஸோ எல்லாருமே அன்றைக்கி ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. ஷாஹித்துமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தோசை நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு எல்லாரும் அவனோட பர்த்டேக்கு வந்தோடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் நான் கேக் நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், நான் தோசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் பரிமாறணும் அப்படின்ற அந்த ஒரு தாட்டு வந்தான். ஸோ குட், நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அவனை. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவனோட பிஹேவியர் வந்து எனக்கு ரொம்ப தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. அவ்வளோ சந்தோஷம், ஹாப்பியாக இருந்தான். சரி இது போதும், அவன் நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷம் இல்லையா. கடைசியாக நியூட்ரலா தோசை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுக்கிட்டு மேஜிக் பண்ணுறேன்னு சொல்லி கரண்டியை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருந்தேன். ஸோ முத நாள் அப்படி தான் தோசை போடுறோன்னு சொல்லிட்டு நெய்ட்டை பார்த்து தூக்கி மேஜிக் பண்ணுறேன்னு சொல்லி கீழே விழுந்து ஊற்றிடுச்சு. ஸோ அதான் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். ஸோ எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோன்னே குட்டீஸ்லாம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ பார்த்துருப்பீங்க, அந்த கேக் கட் பண்ணும்போது அவங்க போட்டிருந்த கோட்டு தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் சாப்பிடும்போது போட்டுட்டு விளையாடும்போது ஃபுல்லாக கழட்டிட்டானுங்க.
தள்ளி நின்னு, தள்ளி நின்னு. சாஹித் முன்ன தள்ளி வா.
கழட்டி கோட்டுமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கோட்டு எங்கடான்னு கேட்டோன்னு எடுத்துகிட்டு வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டான் ஷாஹித்து.
Yeah.
அதையும் போட மாட்டேன்ட்டாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Photo எடுக்கிறதுக்குள்ளையும் போதும் போதும் ஆயிடுச்சுங்க.
Yeah.
குட்டீஸ் எல்லாம் என்னோட சாகித்தையும் சஜித்தையும் ஒரு நாள் ஒரு ஃபோட்டோவாவது வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன்.
சொல்லுங்க.
ஆனால் அந்த ஃபோட்டோ எடுக்கவே முடியல. கோட்டை போட மாட்டேன்ட்டானுங்க. ஒருத்தன் போட்டால் ஒருத்தன் போடலை அப்படி இருந்தானுங்க.
நீ சொல்லு, இப்ப ஸ்ரீகுட்டி சொல்லுங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு.
Happy birthday. Okay, done. Okay, Kevin சொல்லிட்டான். ஓகே, ரெடியா?
அவன் ஃப்ரெண்டு அவனை விஷ் பண்ணோன்னே எவ்வளோ சந்தோஷம் பாருங்க.
Okay, done. Okay, லாஸ்டா வரைய
தலையை தடவி விடுறான், கையை பிடிச்சி குலுக்குறான், thank you Kevin, thank you Kevin சொல்லிட்டு.
Okay, done. Okay, done.
அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டான், என்னடா இவ்வளோ அன்பு வச்சுருக்கான்னு சொல்லிட்டு. பசங்களாம் நல்லா ஆசையாக விளையாண்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
Slowly, slowly.
உள்ளேயும் விளையாண்டுட்டு வெளியிலையும் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் சேர்லாம் எடுத்து போட்டு என்னை பாட்டு வைக்க சொல்லிட்டாங்க. செல்லில் பாட்டு வைக்க சொல்லிட்டு அவங்க பாட்டு பாடும்போது ரன் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்டாப் பண்ணோன்னே உட்காந்து இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க வெளியில் கார்டன்லேயும் சேர் போட்டு. ஏன்னா லீவு தான் இல்லையா, ஸோ பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இல்லைனா ஸ்கூலாக இருந்தால் போகணும் வைக்கணும்னு சொல்லி எதுவும் டே டைமில் வச்சது வந்து இதுவும் நல்லதாக போச்சு. காலையில் 11, 12க்குள்ளே கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்க நல்லா அது அவங்க ஆசையார விளையாண்டாங்க. சாப்பிட்டது செரிக்கிற மாதிரி விளையாண்டாங்க. அப்புறம் ஜூஸு சிப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வச்சுருந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ அந்த வருஷத்தோட பர்த்டே வீடியோ அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோஸை கேக் கட் பண்ண வீடியோஸ் மட்டும் நான் இது கூட ஆட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் இயர் வந்து இந்தியாவில் இருந்தோம். அம்மா வீட்டில் இருந்து அண்ணன் கேக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்து அண்ணன் அம்மா வீட்டில் கட் பண்ணோம் கேக்கு. ஸோ அங்கே யார் யார் வந்திருக்கான்னு சொன்னால், அங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்புறம் அங்கே எங்கள் ஒரு டீச்சர் தங்கி ஸ்கூல் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ஸ்கூலில். ஸோ அந்த டீச்சர் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க.
என்னடா வரமாட்டேங்குது,
இல்லாமல் எங்கள் அண்ணா வந்துச்சா?
தெரிய மாட்டேங்குதுப்பா.
நீங்க எங்கிட்டு வாங்க வலிக்கு அந்த பாட்டு சொல்லுவீல சொல்லுங்க போய்.
ஃபோட்டோ எடுத்துக்கோயா,
அது எங்களுக்குள்ள சொல்ல தெரியாது. இங்கிட்டு போங்க.
இருப்போ, என்ன வரமாட்டேங்குது பாப்பா.
கேக்க ஃபோட்டோ எடுத்துக்கோயா வாணி.
இங்கேவாப்பா.
ஆ சரி சித்தி.
ஒரு செல்லு தானே?
ஏய் என்னடா
இங்க பாருங்க சாஹித், ஷாஹித்
எங்க இல்லையா பாரதி? பாரதி படிச்சுட்டு இருக்கிறா.
அத்தைய பாரியா, அத்தைய பாருடா.
ஆரம்பம்னா செல்ல கொண்டாந்து
இருடா, எதுடா ஃப்ரெண்டு கேமரா பேசுறேன்.
எங்கிட்ட இருந்த செல்லெல்லாம் எங்க? அந்த செல்லுதான் இப்ப 9 மணி வரையும் அவளுக்கு
ஐயோ மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கு, அங்க பின்னாடி வைக்கணுமே.
இது இருக்குதா?
அதான் பாக்குறேன்.
வரமாட்டேங்க, அதை கூப்பிடுறாங்க. எது இங்கே அவங்க நிக்கிறே தெரியலையா?
சரி கிளாப் பண்ணலாமா?
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Shahid, happy birthday to you.
May the good God bless you.
Clap பண்ணு.
God bless you, dear. Happy birthday to you.
எல்லாத்தையும் எடுமா.
வெட்டிட்டேன் வெட்டிட்டேன். நீனும் வெட்டுப்பா.
எத்தனை நேரம் லைன்ல இருக்கீங்க?
இருமா இருமா,
யாரும் மூஞ்சி என்னமே தெரியுதா?
அதுக்குள்ள கீழே போட்டுட்டேன். கீர்னார் வெட்டிட்டாரு.
இருமா.
அந்த கத்தி வாங்கிக்கணும்.
அது எடுக்க விட மாட்டேங்குது.
டேய் வாங்கிக்க காப்பி. அண்ணனுக்கு ஓட்டி விடு. உண்மையிலே தெரியல, நம்ம வாயில கைய வைக்கிறா அப்படி இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, அதே பாரு.
அங்க அத்தைய பாரு.
தள்ளிக்கு மாமா, தள்ளிக்கு மாமா.
ஏய் தள்ளுடோ.
அத்தைய பாரு, அத்தைய பாரு.
அட தர்மா தள்ளு. இந்தா.
இந்த தள்ளிக்குச்சு.
இந்தா சாரி, ஹாப்பி பர்த்டே.
இங்க பாரு சித்தி,
Happy birthday.
இங்க பாரு மாமா, இங்க பாரு.
வாங்க டீச்சர், எல்லாம் வாங்க.
ஸோ இந்த வருஷம் பர்த்டே கொண்டாடினதுக்கும் போன வருஷம் பர்த்டே கொண்டாடினதுக்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ போன வருஷம் கொண்டாடினது வந்து இந்தியாவில் வந்துட்டு நேர்த்திக்கடன் அது இதுன்னு செஞ்சு எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு அந்த டைமில் பர்த்டே வந்துச்சு. அது அப்போ தான் அம்மா வீட்டில் செலிப்ரேட் பண்ணணும் 6th birthday. அண்ணன் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவனுக்கு எல்லோரும் ஊட்ட ஊட்ட அவனுக்கு அதுக்கு மேலே சாப்பிட முடியல. அப்புறம் அங்கே வந்தவங்களாம் சும்மா வரல, நான் சும்மா கூப்பிட்டு சாப்பாடு போடலாம் அப்படின்றது தான் நான் எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேன் பக்கத்தில். அவங்க எல்லோரும் அண்ணன் வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அண்ணன் தான் பண்ணினாங்க, அண்ணன் மாஸ்டர் இல்லையா. ஸோ அண்ணன் தான் பிரியாணி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சாப்பிட்டு போங்கன்னு நினச்சா அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் கையில் காசு வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதான் சொல்லிகிட்டு இருந்தேன், எல்லாம் சும்மா வந்துட்டு போனால் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு. ஸோ அவங்க எப்படி சும்மா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாக இருந்தாலும் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம சும்மா போக மாட்டோம் இல்லையா. ஸோ அந்த கல்ச்சரை அவங்க எல்லா வீட்லேயுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி சிறப்பாக முடிச்சாச்சுங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களோட சிரிப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இப்போவும் அந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கு அங்கே இருக்கிற ஃபீல் தான் இருக்குது. ஸோ நம்ம காசு பணம் யாருக்கும் தர வேணாம். நம்ம எங்கே யாரை எப்படி மதிக்கணும், ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றது தேவையில்லை. நம்ம அன்புக்கு மட்டுமே மதிப்பு கொடுப்போம், அன்பை மட்டுமே மதிப்போம். ஸோ அன்புக்கு விலையும் கிடையாது, வார்த்தைகளும் கிடையாது, எல்லையும் கிடையாது. ஸோ இந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு 2 லைன் பாட்டு பாடணும் போல் தோணுது. ஸோ பாடிக்கிறேன், நல்லா இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த அன்பை போல வேறேது வார்த்தைகள் எல்லாம் போதாது. எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா? எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை வேர்கள் விட்டு கொடுத்திடுமா? வேறாரும் சொல்லாத வேறெங்கும் இல்லாத இதிகாசம் இந்த பாசம்தான். தானே நானே நானா தானே நானே நா தானே நானே நானா தானே நானே நா. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த லைனை பாடணும்னு ஆசை இருந்துச்சு, ஸோ பாடிட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம ஊர் ஸ்டைலில் விறகு பற்ற போடலான் இருக்கேன். ஸோ நம்ம சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் அப்பப்போ போட்டாலும் உங்களுக்கு தேடி வரும். So okay, bye friends, thank you for வாட்சிங். So see you next video. Bye.